மகர ராசிக்காரர்கள் மகத்தானவர்கள். இந்த நவம்பர் 30 தேதிக்குள்ள இவர்கள் வாழ்க்கையின் அடுத்த படிநிலையை என்ன அடைய போறாங்க பார்த்தா 30க்குள்ள வாழ்க்கை நிலையை என்ன, அப்படி என்ன சார் நடந்துட போகுது நவம்பர் 30க்குள்ள? பெரிய விஷயமே நடக்க போகுதுங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்துட்டார். முதல்ல நம்ம ஃபேமிலி, நம்ம குடும்பம், நம்மளோட கேரக்டர், நம்மளுடைய ஆட்டிடியூட்லாம் இருக்கு பார்த்தீங்களா? That is most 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 important thing இந்த வாழ்க்கையில். She is happy, right? அப்போ நீங்கள் அவங்கள லவ் பண்ணுங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது வேற எதுவும் அவங்கள்ட்ட எதிர்பார்க்காதீங்க. அன்பானவர்கள் சந்தோஷமா இருக்கிறத தவிர வேற என்ன வரம் வந்துவிட போகிறது? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்கள் எனக்கு இன்ச் பை இன்ச்சாக தெரியும். மகர ராசிக்காரர்கள் மகத்தானவர்கள். இந்த நவம்பர் 30 தேதிக்குள்ள இவர்கள் வாழ்க்கையின் அடுத்த படிநிலையை என்ன அடைய போறாங்க பார்த்தரலாம். நவம்பர் 30க்குள்ள வாழ்க்கை நிலையை என்ன, அப்படி என்ன சார் நடந்துட போகுது நவம்பர் 30க்குள்ள? பெரிய விஷயமே நடக்க போகுதுங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்துட்டார். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்? ஏழுக்குடியின் உச்சம் பெறும்போது காதல், மனசு சந்தோஷம், கலத்தரஸ்தானம், பிரிந்து போனவர்கள்லாம் ஒன்று சேர்றது போன்ற நல்ல விஷயங்கள் ஏற்படுகிறது. நிறைய யூடியூப்ல சொல்றாங்களான்னு தெரியல, பட் நான் சொல்வேன், ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த இதை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையிலே செல்வம் வரும், அதிகாரம் வரும், புகழ் வரும், அதெல்லாம் வேற. முதல்ல நம்ம ஃபேமிலி, நம்ம குடும்பம், நம்மளோட கேரக்டர், நம்மளுடைய ஆட்டிடியூட்லாம் இருக்கு பார்த்தீங்களா? That is most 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 important thing in the world. உலகத்தில் நம்முடைய தனித்தன்மையான குணங்கள் இருக்கிறதெல்லாம் என் வாழ்க்கையில நான் பார்த்த வரையிலே, ஒரு நாளைக்கு நான் 200 ஜாதகம் பார்க்குறேன், எத்தனையோ மனிதர்களை சந்திக்கிறேன். அந்த மனிதர்களை பார்த்த வகையில நான் புரிந்து கொண்டதெல்லாம் ஒன்றுதான்: யாரும் யாரையும் அதிகாரத்துக்காக காதலிப்பதில்லை, யாரும் யார் மீதும் பணத்திற்காக அன்பு செலுத்துவதில்லை, யாரும் யார் மீதும் புகழுக்காக காதலிப்பதில்லை. ஒருவரை பிடித்திருக்க ரொம்ப எளிமையான காரணங்கள் தான். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்க ரொம்ப ஃபேவரட்டாக இருப்பாங்க, அல்லது அவங்க ரொம்ப இயல்பாக இருப்பாங்க, அல்லது ரொம்ப கொஞ்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கிற குணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண குணம் தான். அதுக்காக தான் நீங்கள் அட்ராக்ட் ஆகுறீங்களே தவிர வேறு எதுவும் கிடையாது. மனிதர்கள் யூனிக்கானவர்கள். இப்போது மகர ராசிக்காரர்கள் எதுக்காக சொல்கிறேன்னா, ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. உங்களை மாதிரியே உங்கள் ஒய்ஃப் இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, உங்களை புரிஞ்சிக்கல அப்படின்னு நினச்சிக்கா நீங்கள் ஒய்ஃப்காக வருத்தப்படுறீங்க, அல்லது ஒய்ஃபை புரிஞ்சிக்கல நீங்கள் வருத்தப்படுறீங்க. யாரையும் புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு உலகம் தான். அதுதான் அழகே, வாழ்க்கையின் அழகே அதுதான்.
புரிகிறதா? ஸோ அப்போ அவங்கள அப்படி அப்படியே ஏற்றுக்கிட்டு காதலிக்கிறது தாங்க காதல். ஒரு காதலுடைய மகத்துவம் என்ன சொல்லுங்க? அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு காதலிக்கிறது தான் உண்மையான காதல். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்கள் மனைவி எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம். மார்க்கெட்டிங்கில் பிஸியாக இருக்கேன் சார், வீட்டுக்கே என்ன ஃபோக்கஸ் பண்ணுறதே இல்லை சார், நான் வீட்டுக்கு வந்தால் என்ன சாப்பிட்டியான்னு கூட கேட்கறது, இருந்துட்டு போட்டு விடுங்க. She is doing something and she is happy. அவங்க ஹாப்பியாக இருக்கணும்னு உங்களுக்கு தேவை, அவ்வளோதானே. அதை கண்ணால் பார்த்துட்டீங்கல்ல, she is happy, right? அப்போ நீங்கள் அவங்கள லவ் பண்ணுங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது வேற எதுவும் அவங்கள்ட்ட எதிர்பார்க்காதீங்க. அன்பானவர்கள் சந்தோஷமா இருக்கிறத தவிர வேற என்ன வரம் வந்துவிட போகிறது? மேபி நீங்கள் அவங்க ரூட்டை மாற்றி குழப்பி விட்டாதான் அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ரூட்டில் அவங்க இருந்துட்டு போட்டோம். ஏழில் குரு பகவான் வரும்போது இந்த தெளிவெல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறார். இந்த பதிவை பார்த்த உடனே நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி I love you, I am sorry, நான் உன்னை பிரிஞ்சுட்டேன் என்று சொன்னால் இந்த பதிவு வெற்றி பெற்றது என்று பொருள். நிறைய பேர் தன்னுடைய பதிவுகளில் சொல்கிறாங்க, வெள்ளம் வரப்போகுது, பூகம்பம் ஒழிய போகுது, இந்த பூமி மாதா வாய் திறந்து எல்லாரும் சாவ போகிறாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்க. பட் நான் எல்லாருக்கும் சொல்கிறது, நான் போதை பழக்கங்கள் வேண்டாம், குடும்பத்தை காதலிங்க, நல்லா சம்பாதிங்க, நிறைய ஜாலியாக இருங்க. இப்படி தான் என்னோட பதிவுகளில் சொல்கிறேன். நான் மக்களை இன்ட்ரெஸ்ட் பண்ணுறதுலாம் ஒன்றே ஒன்று தான், focus your family, that is the most thing, important thing in the world. ஏழாம் இடத்துல குரு பகவான். அடுத்து இந்த ஏழுக்குரிய குரு பகவான் பார்க்கிறதே 11ஆம் இடத்தை தாங்க, லாபத்தை பார்க்கிறார். அடுத்து இந்த ஏழுக்குரிய குரு பகவான் என்ன பார்க்கிறார்? உங்க உடம்பை தான் பார்க்கிறார். நண்பர்களே, 45 வயசுக்கு மேல உயிரோடு இருக்கிறது பெரிய டஃப்பா இருக்கு இப்போல்லாம். 45 வயசுக்கு மேல எல்லாருக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடுது. நல்ல மனுஷன் சார், ஸ்ட்ரெஸ் இறந்துட்டாருங்கிறாங்க. ஸ்ட்ரெஸ் என்ன ஸ்ட்ரெஸ்? அப்படி ஒன்றும் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. Sales target, business target, business target, company achievement, அது இது இப்படி பிஸியாகவே இருந்தார். இப்படி இருக்கக்கூடாது, இயற்கைக்கு எதிரான செயல். இயற்கை இப்படி இருக்க சொல்லலை உங்களை ஜாலியாக இருக்க சொல்லுச்சு. ஒரு நாள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், 2 நாள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், நீங்கள் லைஃப் ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது உடம்பை பார்க்குற ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வருங்க. இனிமையாவது ஒரு ஸ்ட்ரெஸ்லெஸ் கம்பெனிக்கு வேலை பார்ப்பீங்க. சார் பாதிக்கு பாதி சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல, நிம்மதியான வேலைக்கு போங்க. நான் வேணா எழுதி தரேன் பாருங்க, இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல ஒட்டுமொத்த உலகமும் எதை நோக்கி பிரயாணிக்க போகுதுன்னா, மொபைல்கள் இல்லாத, கூச்சல் இல்லாத, சத்தம் இல்லாத, டென்ஷன் இல்லாத வாழ்க்கையை நோக்கி பிரயாணம் பண்ணணும்னா என் பேரை மாத்திக்கிறேன் நான். வேணா பாருங்க, இருக்கிற டென்ஷன் ஒரு உச்சக்கட்டத்துக்கு போய் எல்லாத்தையும் கீழே போட்டு எல்லாத்தையும் திறக்க போறோம். அதான் நடக்க போகுது. இப்ப ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மொபைல் ஃப்ரீ வேர்ல்டு வரும். உண்மையில சொல்லப்போனா சேர்ந்தாப்புல 10 பக்க புக்கை படிச்சிருங்களேன், ஒரு புத்தகத்துல 10 பக்கங்கள் படிச்சிருங்க, உங்களால முடியாது. உங்க என்ன அதுக்குள்ள என்ன ஆகுது, கை அப்படியே மொபைலை தொட போகுது, உங்களால அந்த சோசியல் மீடியா அடிக்ஷன் ஆயிட்டீங்க. அப்போ ஒரு ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதுலேருந்து நான் வெளியே வந்து உறுப்புணும்னு என்ன வரும். அடுத்ததாக குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் தைரியம். இதை சனி என்ன பண்றாருன்னு பார்க்கணும். ராசிநாதன் அவரு அவர் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 3ஆம் இடத்திலிருந்து 3 4 5 பார்த்துட்டார். 3ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையா உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையா 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது அயன சயனஸ்தானம். 12ஆம் இடம் என்பது உங்களுடைய விரயங்கள், இதெல்லாத்தையும் பார்த்துடுறார். ஸோ இந்த சனி பகவான் சரியானதால உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரதானமான விஷயமே என்ன அப்படின்னா, உங்களுக்கு 9ஆம் இடத்துல பார்க்கும்போது அதிர்ஷ்டம் வருகிறது. கேம்பிளிங் எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த ஷேர் மார்க்கெட் இப்படி பீக்கில் ஏறுது சரியா, அதெல்லாம் உங்களுக்கு வரும். நான் எதுக்கு இந்த ஹார்ட்டை பற்றி ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி இவ்வளோ சொல்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் இன்டைரக்டாக சொல்கிறேன். மகர ராசிக்காரர்களுக்கு 8 கூடிய சூரிய பகவான் 11ஆம் இடத்துல பாதகாதிபதி செவ்வாய் வீட்டில் இருக்கார். ரொம்ப டென்ஷனாகி கத்துறவங்கெல்லாம் தயவுசெய்து கத்தாதீங்க. ரொம்ப ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னா தூக்காதீங்க. டாக்டர் சொல்கிறத கேளுங்க. அப்பளம் சாப்பிடக்கூடாது, ஊறுகாய் சொல்லக்கூடாது, அவர் கிடக்கிறாரு டாக்டர், அவருக்கு வேறு வேலை இல்லைன்னு சொல்லாதீங்க. அவர் சொல்கிறத செய்யுங்க. அவர் படிச்சுட்டு தான் டாக்டராக இருக்கார். 8 கூடியவன் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால் மிதமான உணவு, மிதமான தூக்கம், இந்த மாதிரி உடம்பு பத்திரமா பார்த்துக்கோங்க. Heart is most most important. So இருதயம் இருந்தால் தான் உயிரோடு இருக்க முடியும். ஸோ அப்போ 8 கூடிய இந்த சூரிய பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருப்பது ஒரு ஆபத்து. அதே நேரத்தில் 5 கூடிய சுக்கிரனும் இந்த 11ஆம் இடத்துல குரு பார்வை பெறார், அது வேற விஷயம். இருந்தாலும் ஆபத்து ஆபத்து தான். பாம்பு வந்ததுக்கப்புறம் பல்ல பிடுங்கினது வேற கதை, பாம்பு வந்தது வந்தது தான். அப்போது அந்த 11ஆம் இடத்திலே உங்களுக்கு 6 சுக்கிர பகவானும் வரும் பொழுது புத்திர பிராப்தியில் ப்ராப்ளம் வரும். ஐவிஎஃப் பண்ணணும்னு சொன்னாங்க சார், ஐவிஎஃப் இட்ஸி பண்ணுறேன்னு சொன்னாங்க சார், 7 லட்சம் கொடுத்தேன் சார், அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் பண்ண வேண்டியது நேச்சராகவே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை நோக்கிலாம் ரொம்ப கஷ்டப்படாமல் பட வேண்டாம். மகர ராசிக்காரர்கள் மகத்தான பலன்களை அடைய போகிறீர்கள். பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஜம்முன்னு இருங்க, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க, நிறைய ரெஸ்ட் எடுங்க. உடம்பு தன்னால் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.